அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிற தேவன் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். ஒவ்வொரு வீடியோவை நீங்கள் லிசன் பண்ணி கேட்கும்பொழுது தயவு செய்து முழுவதுமாய் கேளுங்கள் என்று உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அப்பொழுதுதான் நான் சொல்ல வருகிற சத்தியத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். வேத புஸ்தகத்துல கதாபாத்திரம் என்று சொல்வார்கள், கேரக்டர்ஸ் என்று சொல்லி. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, தாவீது, எலியா, எலிஷா போன்ற தேவ மனிதர்கள் உடைய வாழ்க்கை வரலாறை குறித்து படிப்பதுதான் கதாபாத்திரங்கள் என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கதாபாத்திரம், அடிக்கடி நான் தியானிக்கிற, வேத ஆராய்ச்சி பண்ணுகிற, வேத பாடங்கள் எடுக்கிற ஒரு கதாபாத்திரம் யார் என்றால் யோசேப்பு. யோசேப்பு என்ற ஒரு கதாபாத்திரத்தில் அநேக கர்த்தருடைய வார்த்தைகளை நான் கற்று அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு அதை குறித்து தான் உங்களோடு கூட நான் பேச போகிறேன். யோசேப்பை மையமாய் வைத்து யோசேப்பு சந்தித்த ஏழு உலகங்கள் என்று சொல்லி, யோசேப்பு சந்தித்த ஏழு விதமான உலகங்கள் என்று சொல்லி உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலாவது புதிய ஏற்பாடுல இதற்கு ஆதாரமாய் ஒரு வசனம் இருக்கிறது. அதை நான் சொல்லிவிட்டு பிற்பாடு யோசேப்புடைய சரித்திரத்திற்கு நாம் வரப்போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் நம்மை இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதும் போது இந்த வார்த்தை அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். அவர் நம்மை இப்போது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று, பிரபஞ்சம் என்றால் உலகம், பொல்லாத இந்த உலகத்திலிருந்து தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார். அதற்காகத்தான் சிலுவையில் ஆண்டவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நாம் அறிந்திருக்கிறோம். இது போல கர்த்தர் நம்மை பாவத்திலிருந்து விடுதலை செய்திருக்கிறார். சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து கர்த்தர் விடுதலை செய்கிறார். சாபத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை செய்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த இடத்துல பவுல் சொல்லும் பொழுது நம்மை கர்த்தர் உலகத்திலிருந்து, அதுவும் பொல்லாத உலகம், evil world என்று இங்கிலீஷில் சொல்லுவார்கள், பொல்லாத உலகத்திலிருந்து நம்மை விடுதலை செய்திருக்கிறார். கொஞ்சம் இந்த உலகத்தை நாம் கவனித்து பார்ப்போமானால் உண்மையிலே இந்த உலகம் ஒரு பொல்லாத உலகமா இருக்கிறது. இந்த உலகத்தில் சமாதானம் கிடையாது, இந்த உலகத்துல பாதுகாப்பு கிடையாது, இந்த உலகத்துல பார்க்கும்போது நிம்மதி கிடையாது. இப்படிப்பட்டதான் இந்த பொல்லாத உலகத்திலிருந்து தேவன் நம்மை விடு விடுதலை செய்திருக்கிறார்.
ஏன் பவுல் இதை பொல்லாத உலகம் என்று சொல்கிறார் என்றால், இந்த உலகத்தின் வழி, இந்த உலகத்தின் மெத்தட்ஸ், முறைமைகள், இந்த உலகத்தின் போக்குகள் யாவையும் வசனத்துக்கு எதிராக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய போதனைக்கு எதிராக இருக்கிறபடினால் இந்த உலகம் நமக்கு நன்மையானவைகளை கற்றுக் கொடுக்காது. இந்த உலகம் தீமைகளை தான் போதிக்கும், நம்மை ஒரு தீமைக்குள் கொண்டு சென்றுவிடும். அதனால்தான் பவுல் இந்த இடத்துல பொல்லாத உலகம் என்று அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். இப்படிப்பட்ட இந்த பொல்லாத உலகத்திலிருந்து தேவன் நம்மை விடுதலை செய்திருக்கிறார். யோசேப்புடைய உயர்வை நாம் பார்க்கும்பொழுது இந்த பொல்லாத உலகத்திலிருந்து எப்படி அவர் விடுதலை ஆக்கப்பட்டு முழு எகிப்துக்கே அதிகாரி ஆனார் என்று சொல்லித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்படி அவருடைய ஜேர்னில, அவருடைய அந்த பிரயாணத்துல, தன் வாழ்க்கையினுடைய பிரயாணத்துல அவர் சந்தித்த ஏழு உலகங்களை குறித்து நாம் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஏழு குறிப்பா இருக்கிறதுனால இந்த வீடியோவை ரொம்ப லென்த்தியாக கொண்டு செல்ல நான் பிரயாசப்படாமல் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சில வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பேச போகிறேன். தொடர்ந்து நீங்க இதை குறித்து அதிகமாக தியானிக்க ஆரம்பிங்கள். ஆண்டவர் உங்களுக்கும் பல காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். முதல் யோசேப்பு சந்தித்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்றால் பகைக்கிற உலகம். யோசேப்பு சந்தித்த முதல் உலகம் பகைக்கிற உலகம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். ஏற்கனவே இவனுடைய யோசேப்புடைய சகோதரர்கள் யோசேப்பை பார்த்தால் பிடிக்காது. ஏனென்றால் இவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பன் யாக்கோபு கிட்ட இவன் சொல்லி வருவான். அது நிமித்தம் ஏற்கனவே இவன் மேல ஒரு கண் இருந்தது. அது மாத்திரமல்ல, பலவரமான அங்கியை தகப்பனார் அவன் மேல் பாசம் வைத்து கொடுத்தபடினால் அவனை பகைக்க ஆரம்பித்தார்கள். யோசேப்பு மேல ஒரு சரியான ஒரு ஒரு நோக்கம் இல்லாமல் இருந்தது. ஆல்ரெடி அவங்க யோசேப்பை பகைத்து வந்தார்கள். ஆனால் பைபிளை சொல்லுகிறது, ஆண்டவர் தன்னுடைய வெளிப்பாடை, தன்னுடைய திட்டத்தை யோசேப்புக்கு ஆண்டவர் சொப்பனம் மூலமாய் காண்பித்தார். அந்த சொப்பனத்தை கண்ட பிற்பாடு அவனுக்கு ஒரு ஆசை. இப்போ நமக்கு ஒரு சொப்பனம் வந்துச்சுன்னா நம்ம மற்றவங்கிட்ட சொல்லுவோம் சொல்லுவோம் இல்லைங்களா, இப்படிப்பட்ட ஒரு கனவு வந்துச்சு, ஏதாவது ஒரு நல்ல கனவு வந்துச்சுன்னா அதை போய் நம்ம என்ன சொல்லுவோம், மற்றவங்களுக்கு சொல்லி அதை ஷேர் பண்ணுவோம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அதே போல தான் யோசேப்பு கூட நம்மை போல அவன் போய் தன்னுடைய சகோதரத்துல இது போல நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சொப்பனத்தை அவன் சொல்லும் பொழுது பைபிள் சொல்ல அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அப்படிப்பட்ட என்ன சொப்பனம் என்றால் அவன் சொல்லுகிறான், என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நின்றது, உங்களுடைய அரிக்கட்டுகள் எல்லாம் வணங்கி நின்றது என்பதாக அந்த சொப்பனத்தை சொல்லும் பொழுது இவங்களுக்கு அதிகமாய் கோபம் வருகிறது. ஓ, இவன் வந்து எங்க மேல அதிகாரியா இருக்க போறானோ அப்படி என்பதாக அவர்கள் புரிந்து கொண்டு அவரை இன்னும் யோசேப்பை இன்னும் பகைத்தார்கள். அருமையானவர்களே, இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுங்களா? உங்களை பகைக்கும். தேவன் உங்களுக்கென்று ஸ்பெஷலா ஒரு வெளிப்பாடோ கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாரானால் உடனடியாக அதை யாரிடம் சொல்ல வேண்டாம். மனதில் அதை வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுகிற ஒரு நேரம் வரும். நாம் அதை சொல்லும் பொழுது என்ன பண்ணுவார்கள் என்றால், உனக்கு மாத்திரம் ஆண்டவர் உங்ககிட்ட மாத்திரம் பேசுறாரா, உனக்கு மாத்திரம் ஸ்பெஷல் ரெவலேஷன் கிடைக்குதா, ஏன் உனக்கு மாத்திரம் ஆண்டவர் வெளிப்படுத்துறாரா என்று சொல்லி அந்த சொப்பனத்தின் நிமித்தம் அல்லது அந்த வெளிப்பாடு நிமித்தம் இந்த உலகம் உங்களை பகைக்கும். வே காரணமில்லாமல் பகைக்கும். இந்த உலகம் உங்களை பகைக்கும், காரணமில்லாமல் பகைக்கும். பைபிளில் கூட இயேசு சாமி சொல்கிறார், இந்த உலகம் உங்களை பகைக்கும் போது நீங்கள் ஆச்சரியப்படாதிருங்கள், இந்த உலகம் பகைக்கிறதுக்கு முன்பாகவே அது என்னை பகைத்தது என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நல்ல போதனைகளை கொடுத்தார், நன்மையான வேலை ஆண்டவர் செய்தார். ஆனால் இந்த உலகமோ அவரை பகைத்தது. அவருடைய அவர் மேல அந்த பகை, அந்த பொறாமை வைத்தபடினால்தான் அவரை சிலுவைக்கு நேராக கொண்டு சென்றார்கள். இந்த உலகம் உங்களை பகைக்கும். பகைக்கிற உலகத்தை நாம் சந்திக்க நேரிடும். ஆனாலும் பயப்பட வேண்டாம். ஆண்டவராகிய தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே இந்த பகைக்கிற உலகத்தை நாம் ஈஸியாக மேற்கொள்ள முடியும். காரணமில்லாமல் பகைப்பார்கள், வேண்டுமென்றே பகைப்பார்கள். உன்னுடைய ஸ்பெஷல் ரெவலேஷனை குறித்தும் உனக்கு சிறப்பு தாளந்துகள் ஆண்டவர் கொடுத்திருப்பாரானால் அதை குறித்தும் பகைப்பார்கள். உன்மேல் பொறாமைப்பட்டு உன்னை பகைப்பார்கள். இரண்டாவது யோசேப்பு சந்தித்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்றால், இருபதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபதாம் வசனம். நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றில் அவனை போட்டு ஒரு துஷ்டமிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். எப்படிப்பட்ட உலகத்தை யோசேப்பு சந்தித்தார் என்றால், பைபிளை சொல்லுகிறது, தன்னுடைய சகோதரர்கள் அவன் தூரத்தில் வருகிறதை பார்த்துவிட்டு, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், அதனால என்ன பண்ணலாம், நம்ம ஒரு குழியில இவனை போட்டுட்டு ஒரு துஷ்ட மிருகம் இவனை பட்சித்து போட்டது என்று சொல்லி அவனை நாம கொன்று போட்டு விடலாம் என்று சொல்லி இவன் சொப்பனங்களெல்லாம் எப்படி முடியும் பார்க்கலாம். இப்படிப்பட்ட சொப்னெல்லாம் நமக்கு வந்து சொன்னான்ல, அது எப்படி நிறைவேறும், இவன் உயிரோடு இருந்தா தானே அது நிறைவேறும், இவனை சாகடிச்சிடலாம்னு சொல்லி முயற்சி பண்ணார்கள்.
திட்டம் போட்டார்கள், சூழ்ச்சி நடந்தது. கான்ஸ்பிரசி என்பாங்க இங்கிலீஷ்ல, அதாவது சதி திட்டம். எப்படிப்பட்ட உலகத்தை யோசேப்பு சந்தித்தார் என்றால், உனக்கு விரோதமாய் சதி செய்கிற உலகம். இரண்டாவது, உனக்கு விரோதமாய் சதி செய்கிற உலகம். சதி பண்ணாங்க. தூரத்துல இருந்து அவனை பார்க்கறாங்க. பார்த்துட்டு இதோ சொப்னக்காரன் வரான், இவனை என்ன பண்ணலாம், நம்ம தீர்த்து கட்டிடலாம், இவனை வந்து கொலை பண்ணிடலாம், இவனை கொலை பண்ணிட்டு இந்த குழியில தூக்கி போட்டுடலாம், என்னோட அப்பா கிட்ட போயிட்டு இது போல இவன் ஒரு துஷ்ட மிருகம் சாகடித்து விட்டது என்று ஒரு கதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்புடைய உயர்வின் திட்டத்தை சிதைத்து போட்டு விடலாம், அல்லது சதி திட்டம் செய்து அவனுடைய தரிசனத்தை ஒன்றுமில்லாமல் செய்து விடலாம் என்று சொல்லி முயற்சி பண்ணினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட உலகத்தையும் சந்திக்க நேரிடும். உங்களுக்கு விரோதமாய் சதி செய்வார்கள், உங்களுக்கு விரோதமாய் சூழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு எதிரில் வந்து நன்றாக பேசுவார்கள், உங்கள் எதிரில் வந்து உன்னை நேசிக்கிறது போல பேசுவார்கள். ஆனால் அவர்களே உனக்கு விரோதமாய் உனக்கு பின்னாலே போய் சதி செய்து உனக்கு விரோதமாய் எழும்பி அந் உனக்குரிய தரிசனத்தை, உனக்குரிய உயர்வை, உனக்குரிய முன்னேற்றத்தை தடை செய்வதற்காக பல திட்டங்களை போடுவார்கள். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே ஃபெயிலூர் ஆகிவிடும். தைரியமாயிருங்கள். யோசேப்பு சந்தித்த இரண்டாவது உலகம் வந்து சதி செய்கிற உலகத்தை அவன் சந்தித்தான். ஆண்டவராக இயேசுவை குறித்து பைபிள்ல கூட சொல்லுகிறது, ஆண்டவர்கிட்ட நல்லா பேசுறாங்க. ஆஹ் லூக்கான சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தா கிருபையுள்ள வார்த்தைகளை வாயிலிருந்து புறப்பட்டு வந்தது. அதெல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு என்ன பண்றாங்க தெரியுங்களா? அந்த அதிகாரம் முழுதும் நீங்க படிச்சு பாருங்க. ஆண்டவர்கிட்ட நல்லா பேசிட்டு, ஆண்டவரே நீங்க நல்லா போதிக்கிறீங்க, நல்லா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் மேல அவரை கரம் பிடிச்சு அவரை அப்படியே அழைச்சுன்னு போய் செங்குத்தான ஒரு மலைக்கு கொண்டு போய் அவரை அங்கிருந்து தள்ளிவிடலாம் என்று சொல்லி முயற்சி பண்ணினார்கள். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கிருந்து மறைந்து போய்விட்டார். பாருங்க, சதி செய்யற உலகம் அதுதான். அதாவது நல்லா பேசின ஆண்டவர்கிட்ட நல்லா பேசின அவர் எப்படியாவது அவரை சாகடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை மலைக்கே கூட்டின்னு போயிட்டு இருக்கிறானுங்க இவனுங்க. பரிசேயர்கள், சதுசேயர்கள், விரோதமாக எழும்புகிறவர்கள் எல்லாரும் இயேசுவை கொண்டு போயிட்டு செங்குத்தான மலையிலேருந்து அவரை தள்ளி விட்டு சாகடிச்சிடலான்னு முயற்சி பண்ணாங்க. யோசேப்பை கூட அப்படித்தான் பண்ணாங்க, சதி பண்ணாங்க. இவனுடைய தரிசனம் எப்படி நிறைவேறுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாத்திரமல்ல, யோசேப்பு சந்தித்த மூன்றாவது உலகம், யோசேப்பு சந்தித்த மூன்றாவது உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்றால் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. அவனை எடுத்து அந்த குழியில போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியா இருந்தது. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள்.
மூணாவது எப்படிப்பட்ட உலகத்தை இந்த யோசேப்பு சந்தித்தார் என்றால், பைபிளை சொல்லுகிறது, குடியில அவனை போட்டுவிட்டு சாப்பிட உட்கார்ந்தார்கள். பாருங்க, சொந்த சகோதரன், அந்த அன்பு கூட அவங்களுக்கு இல்லை, அந்த சுவாப அன்பு கூட இல்லாத அவனை குடியில, வெறும் குடியில அவனை அந்த சட்டையெல்லாம் உரிந்து கொண்டு வெறும் குடியில போட்டு விட்டு போஜனம் பண்ண உட்கார்ந்தார்கள் என்று பைபிளை சொல்லுகிறது. எப்படிப்பட்ட உலகத்தை யோசேப்பு எவ்வளவு கொடூரமான பொல்லாத உலகத்தை சந்தித்தார் என்றால், தன் சகோதரனை குடியில போட்டு விட்டு சாப்பிட உட்கார்ந்த ஒரு உலகத்தை அவன் சந்தித்தார். அருமையான தேவ பிள்ளைகளை, யோசேப்பு சந்தித்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுமா? குடியில போட்டு விட்டு சாப்பிடுகிற உலகம். உன்னை குடியில போட்டு விட்டு பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அதாவது உன்னை குடியில தள்ளிட்டு இருப்பாங்க. அவனா அவனை குடியில தள்ளுவோம், அவன் வாழ்க்கையில எப்படி முன்னேறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடியில அவனை தள்ளிட்டு சாப்பாடு சேர்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க. அருமையானவர்களே, இதுதான் யோசேப்பை சந்தித்த உலகம். இன்னைக்கும் அப்படிப்பட்ட உலகத்தை நம்ம சந்திக்கிறோம். எப்போ நம்ம குடியில தள்ளலான்னு காத்துனே இருப்பாங்க, ஏதாவது திட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க, நம்ம நம்மளை குழியை தள்ளி விட்டுருவாங்க. குழியில இவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குழியில தள்ளி விட்டுருவாங்க. ஆனா அதே ஜனங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம குழியில தள்ளி விட்டு நல்லா சந்தோஷமா அவ்வளவுதான் இவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இவன் போயிட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட உலகத்தை யோசேப்பு சந்தித்தார். அடுத்து நான்காவது எப்படிப்பட்ட உலகம் என்றால், ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம், அதே அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அந்த வர்த்தகரான மீதியானர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். யோசேப்பை சந்தித்த நான்காவது உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்றால், யோசேப்பை விற்கிற உலகம். அதாவது யோசேப்பை என்ன பண்ணாங்களா, அப்போ அங்க இருக்கிற சகோதரன் சொல்றான், அவனை சாகடிக்க வேண்டாம், ஏதோ மீதியானவர்கள் வருகிறார்கள், இஸ்மவேலர் வருகிறார்கள், அவர்கிட்ட நம்ம விற்று போட்டலாம்னு சொல்லி ஒருத்தன் ஆலோசனை சொன்ன பிரகாரமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்மவேலர்கள் வரும்பொழுது பைபிளை சொல்லுகிறது, அவனை இஸ்மவேலருக்கு இருபது வெள்ளி காசுக்கு விற்று போட்டார்கள். பாருங்க, யோசேப்பின் நிமித்தம் ஒரு இருபது வெள்ளி காசு அவங்களுக்கு வந்துச்சு லாபமாக. யோசேப்பை என்ன பண்றாங்க, விற்று போடுறாங்க, வியாபாரம் பண்றாங்க, யோசேப்பை வச்சு வியாபாரம் பண்றாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, யோசேப்பு சந்தித்த நாலாவது உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுங்களா?
யோசேப்பை வச்சு வியாபாரமாக்கினார்கள் தான். இப்படிப்பட்ட உலகத்தை கூட சில நேரங்களில் நாம் சந்திக்க முடியும். உன்னை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க, உங்ககிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் உரிந்து கொள்வார்கள். ஒரு எலும்பிச்சை பழம் எப்படி இருக்கிறதோ அதே போலவே சாரெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த எலும்பிச்சை தக்கையை எடுத்து வெளியே வீசி இருக்கிறது போல உனக்குள்ள இருக்கிற தாளந்துகள், திறமைகள், எனர்ஜி, பொருளாதாரம் எல்லாத்தையும் எடுத்துன்னு உன்னை தள்ளிடுவாங்க. உன்னை வந்து வியாபார மயமாக்கி விடுவார்கள். உன்னை வைத்து வியாபாரம் பண்ணுவார்கள். உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க. நீங்க அவங்களுக்கு முக்கியம் கிடையாது, உங்களுக்குள்ள இருக்க பொருட்கள் தான் முக்கியம். அதனால யோசேப்பை வந்து யோசேப்பை வச்சு ஒரு சம்பாதனை பண்றாங்க. யோசேப்பை வச்சு ஒரு இருபது வெள்ளி காசுங்க பெற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு உலகத்தை யோசேப்பு சந்தித்தான். அருமையானவர்களே, இந்த உலகத்துல தேவனுக்காக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, தேவனால பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது, அநேகர் உங்களுடைய தாளந்துகளையும் திறமைகளையும் பொருளாதாரங்களையும் உங்களுக்குள்ள எனர்ஜிகளையும் அதை திருடி கொண்டு அதை உறிஞ்சிக்கொண்டு உங்களை பிற்பாடு வீசி தள்ளிவிடுவார்கள். என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், திறமைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு, அதாவது தாளந்துகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு, நம்முடைய எனர்ஜி, நம்முடைய வாலிபம், நம்முடைய அத்தனை காரியங்கள் எடுத்துக்கொண்டு நம்மை வீசி எறிந்து விடுவார்கள். பிறகு நாம் அவருக்கு தேவைப்பட மாட்டோம், அவர்களுக்கு தேவைப்பட மாட்டோம். அப்படிப்பட்ட பொல்லாத பயங்கரமான இந்த உலகம், இப்படிப்பட்ட உலகத்தை தான் யோசேப்பு சந்தித்தார். அடுத்த ஐந்தாவது யோசேப்பு சந்தித்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்றால், ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. பல வர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்டமிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பினான். என்ன பண்றாங்க, யோசேப்பை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்ட பிற்பாடு ஒரு மிருகத்தை அடித்து அந்த பலவர்ணமான அங்கியின் மேல் அந்த ரத்தத்தை தடவி அந்த அங்கியை கொண்டு போய் அந்த பலவர்ணமான அந்த துணியை கொண்டு போய் தன் தகப்பனை காட்டுறாங்க. இது உன்னுடைய யோச உன்னுடைய குமாரனுடைய யோசேப்புடைய துணி தானா, கொஞ்சம் பார், செக் பண்ணி பாருங்க, யோசேப்பை ஒரு மிருகம் அடிச்சு சாவடிச்சிச்சு, அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா யோசேப்பு செத்து போனானா? இல்லை பிரியமானவர்களே. பைபிளை சொல்லுது, யோசேப்பை வித்து வித்து போட்டுட்டாங்க, அவன் இஸ்மா இஸ்மாயில் ஒரு கையில போயிட்டான், அவன் எகிப்துக்கு போயிட்டான். ஆனா இவங்க என்ன வந்து சொல்றாங்க, உயிரோடு இருக்கிற யோசேப்பை செத்துட்டேன்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட உலகம் பாருங்க. யோசேப்பு சந்தித்த அஞ்சாவது உலகம், ஐந்தாவது உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுங்களா? உயிரோடு இருக்கும் போதே சாகடிக்கிற உலகம். இது இங்கிலீஷ்ல சோசியல் டெத்துன்னு சொல்லுவாங்க. நீ உயிரோடு தான் இருப்ப, யோசேப்பு உயிரோடு தான் இருக்கிறான். ஆனா உயிரோடு இருந்தா அவனை செத்துட்ட ஒரு கூட்டம் அவனுக்கு மாலை போட்டுச்சு. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் இப்படிப்பட்ட பொல்லாத உலகம் இருக்கிறது. நீ உயிரோடு இருக்கும் போதே அவனா இல்ல அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்ற ஒரு உலகம் இந்த பொல்லாத உலகம். இப்படிப்பட்ட பிரபஞ்சம், இப்படிப்பட்ட பொல்லாத உலகத்திலிருந்து தான் தேவன் நமக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார், நம்ம விடுவிக்கும்படி வந்தார். அதனால ஜாக்கிரதையா இருங்க, யாரையும் நம்பாதீங்க, எல்லாரையும் நேசிங்க. உங்களுடைய நம்பிக்கை யார் மேல இருக்க வேண்டாம். உங்களுடைய நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது மாத்திரமே இருக்கட்டும். சரி, இப்போ ஆறாவது உலகத்தை யோசேப்பை சந்திக்கிறார். அடுத்த சாப்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், முப்பத்தி எட்டு விட்டுடுங்க, முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் வந்தீங்கன்னா இப்ப எகிப்துக்கு யோசேப்பு வருகிறார். எகிப்துல வரும்போது போத்திபார் வீட்டில் அவர் வேலை செய்கிறார். கர்த்தர் அவரோடு கூட இருந்தபடினால பைபிளை சொல்றது, அவன் செய்தவெல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். காரிய சித்தி உள்ளவனாய் மாறினான். யோசேப்போடு தேவன் இருந்தபடினாலே யோசேப்பு ஒரு அந்த போத்திபார் வீட்டில் கூட ஒரு அதிகாரியாக இருந்தான். இப்போ அங்க ஒரு சோதனை வந்துச்சு. போத்திபாருடைய மனைவி, யோசேப்பு ரொம்ப அழகா இருந்ததுனாலே போத்திபாருடைய மனைவி அவனு மேல கண்ணு போட்டு பாவத்துக்காக உபச்சார உபச்சாரத்துக்காக அவனை அழைக்கிறார். அப்போ அழைக்கும் போது பைபிள் சொல்கிறது, அவன் அருமையான ஒரு வார்த்தை சொல்றான். ஒன்பதாம் வசனம் முப்பத்தொன்பது ஆதியாகமம் முப்பத்தொன்பது ஒன்பது. இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இந்த பெரிய பொல்லாங்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். நல்ல அருமையான வார்த்தை. இதெல்லாம் ரொம்ப தியானிக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை அவன் சொல்லிவிட்டு என்ன பண்றான்னா, திரும்ப திரும்ப வலுக்கட்டாயமாய் போய் இழுக்கும் போது தன் துணி கூட போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தன்னை தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு அவன் ஓடி போய் விட்டான். அருமையான தேவ பிள்ளைகளை, இப்ப என்ன நடக்குதுன்னா பாருங்க, அந்த வஸ்திரத்தை வைத்துக்கொண்டு அந்த பெண் என்ன சொல்லுகிறாள், பைபிள் சொல்கிறது பதினாலாம் வசனம், அவன் தன் வீட்டு மனிதரை அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தார், அவன் என்னோடு கூட சயனிக்கும்படி என்னிடத்தில் வந்தான், நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். பதினஞ்சாம் வசனம், நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போய் விட்டான் என்று சொன்னான். பாருங்க, இந்த இடத்துல யோசேப்பை குறித்து தப்பான அபிப்பிராயம் சொல்கிறார்கள். அந்த பையன் வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணினான், தவறான நடத்துக்குள்ள இந்த விபச்சாரத்துக்குள்ள கொண்டு போனான், என்னை சரசம் பண்ணும்படிக்கு வந்தான் அப்படின்பதாக அநியாயமாய் பழி சுமத்தி குற்றம் சாட்டினாள். எப்படிப்பட்ட உலகம் யோசேப்பை சந்தித்தார் என்றால், ஆறாவது உலகம் அநியாயமாய் குற்றம் சாட்டுகிற அல்லது அநியாயமாய் பழி சுமத்துகிற உலகம்.
நீ செய்திருக்க மாட்ட, ஆனா நீ செய்தேன்னு சொல்லி உன் மேல அநியாயமாய் பழி சுமத்துவார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது. குற்றமே செய்திருக்க மாட்டாங்க, நல்லவங்களா ஆண்டவருக்குள்ள பயந்து கொண்டு வாழ்ந்திருப்பாங்க. ஆனா காரணம் இல்லாமல் சிலர் எழும்பி என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு சாதகமாக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், செய்யாத ஒரு குற்றத்தை செய்தான் என்று சொல்லி அநியாயமாய் பழி சுமத்துவார்கள். அப்படிப்பட்ட பழி சுமத்துற உலகத்தை யோசேப்பு சந்தித்தான். நாமும் கூட சில நேரங்களில் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நீங்க இன்னுமே எதுவுமே செய்திருக்க மாட்டீங்க, தவறு செய்திருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, உங்கள் மேல் குற்றம் சாட்டுவார்கள். இப்படிப்பட்ட உலகத்தை சந்திக்க நேரிடும். இதிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுதலை செய்கிறார். கடைசியாக ஏழாவது பைபிளை சொல்லுகிறது, நாற்பதாம் அதிகாரம் கடைசி வசனம், இருபத்தி மூணாவது வசனம். ஆனாலும் பான பாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். கடைசியா யோசேப்பு சந்தித்த உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்றால் மறக்கிற உலகம். பாருங்க, பைபிளை சொல்லுது. இந்த கதையை நான் சுருக்கமா சொல்லுகிறேன். இந்த சாப்டர்ல இருக்கிற இந்த சம்பவத்தை. யோசேப்பு சிறைச்சாலைக்கு போயிடுறான். அதாவது அநியாயமா பழி சுமத்தப்பட்டதுனால அவனை சிறையில் அனுப்பி விடுறாங்க. அங்கேயும் பாருங்க, கர்த்தர் கூட இருக்கிறாரு. அவன் வந்து அந்த இடத்துல வந்து அழுந்தனோ இல்ல ஒரு மன அழுத்தத்துல இல்லை, அங்க சந்தோஷமா இருக்கிறான். ஜெயிலர் அவனை மாத்திட்டாங்க. அங்க இருக்கிற ஆள் வந்து நீ தான் எல்லாம் நடத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒப்பு கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. பாருங்க, எவ்வளவு ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஒரு கர்த்தர் கூட இருக்கிறதுனால அவன் வாழ்க்கையில எங்க போனாலும் ஒரு உயர்வு அவனுக்குள்ள இருந்துச்சு. அப்போ யோசேப்பு அங்க எல்லாரையும் விசாரிச்சுன்னு வரான். அப்போ ரெண்டு பேர் கனவு காண்றாங்க. அப்போ போய் அவங்கள போய் விசாரிக்கான், ஏன் உங்க முகம்லாம் துக்கமா இருக்கிறதுன்னு. நாங்கள் கனவு கண்டோம், அர்த்தம் சொல்லுகிறது இல்லைன்னு சொல்லும்போது, அர்த்தத்தை சொல்லுகிற தேவன் அல்லவா என்று சொல்லிவிட்டு என்கிட்ட சொல்லுங்கன்னு அதற்கான அர்த்தத்தை சொல்லுகிறான். ஒரு நல்ல கனவு, ஒரு கெட்ட கனவு. ஒருத்தன், அதாவது பைபிளில் நீங்க வாசித்து தெரிந்து கொள்ளுங்க, நாற்பதாம் அதிகாரத்துல. அப்போ யோசேப்பு சொன்ன வியாக்கரணத்தின்படியே அவர்களுக்கு நடந்தது. மூன்று நாட்களில் ஒருத்தனை தூக்கில போடுறாங்க. இன்னும் மூன்று நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை தலையை உயர்த்துறாங்க, அதாவது மறுபடியும் பதவி கொடுக்குறாங்க. அப்போ அதை சொல்றான், ஐயா இந்த கனவின் பிரகாரமா உங்களுக்கு கடவுள் கண்டிப்பா செய்வார். நீங்க மூன்றாவது நாளில உங்களை உயர்த்தும் போது, நீங்க அந்த பதவிக்கு போகும்போது என்னை கொஞ்சம் நினைச்சுக்கங்க, என்னை பத்தி கொஞ்சம் ராஜா சொல்லுங்க, இது போல இந்த ஜெயில நான் எந்த தப்போ பண்ணல, எனக்கு கொஞ்சம் விடுதலை வாங்கி தாங்க என்பதாக எனக்கு கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க, ராஜா கத்தி என்னை பத்தி எடுத்து சொல்லுங்க, நான் எந்த தவறும் செய்யல அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னும் போது இவன் என்ன தலை ஆட்டிக்கினான், ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே போல நடந்துச்சு. மூணாவது நாள் அவன் தலை உயர்த்தி அவனுக்கு ஒரு பாராட்டு விழா தெரிவித்து மறுபடியும் பதவி உயர்வு கொடுக்குறாங்க. ஆனா அந்த சமயத்துல யோசேப்பை அவன் மறந்துடுறான்.
இவன் எதாச்சா மறந்தானோ எப்படி மறந்தானோ, ஆனா யோசேப்பை மறந்துட்டான். யோசேப்பு கிட்ட இருந்து ஒரு நன்மை வாங்கி கொண்டு யோசேப்பை மறந்து விட்டான். அப்ப மறக்கிற உலகத்தை யோசேப்பு சந்தித்தான். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த உலகத்துல மறக்கிற உலகத்தை கூட நாம் சந்திக்க நேரிடும். அப்படி என்றால் உங்க மூலமாய் நன்மை வாங்கிக் கொள்வார்கள். நீங்க ஏதாவது ஒரு நன்மை செய்திருப்பீங்க, ஏதாவது காரியத்தை ஒரு குடும்பத்துக்கோ ஒரு நபருக்கோ செய்திருப்பீங்க. ஆனா டோட்டலா அவங்க மறந்துடுவாங்க உங்களை. அந்த நன்மையை கொஞ்சம் கூட ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். நன்றி அறியாதவர்களாய் நடந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட மறக்கிற உலகத்தையும் நாம் சந்திக்க முடியும். இப்படி ஏழு விதமான உலகத்தை ஜெயித்து, இந்த ஏழு விதமான உலகத்தை சந்தித்து எல்லாத்தையும் ஜெயித்து மேற்கொண்டு பைபிளை சொல்கிறது, ஆண்டவராகிய தேவன் யோசேப்பை அந்த எகிப்து தேசத்துக்கு முழுவதும் அதிகாரியாக கர்த்தர் அவனை உயர்த்தினார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த யோசேப்பு சந்தித்தது போலவே பல உலகத்தை நீங்கள் சந்திக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் பொழுது நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியப்படுங்கள். நிச்சயமாகவே இப்பொழுது இருக்கிற இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து தேவன் நம்மை விடுதலை செய்யும்படி இயேசு நமக்காக சிலுவையில் மரித்திருக்கிறார். அடக்கம் பண்ணப்பட்டு இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறபடினாலே நீங்கள் எப்படிப்பட்ட உலகத்தை சந்தித்தாலும் நிச்சயமாகவே அதிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். தேவன் உங்களுக்கான வைத்திருக்கிற உயர்வையும் உங்களுக்கான வைத்திருக்கிற திட்டத்தையும் உங்கள் வாழ்க்கையில கட்டாயம் கர்த்தர் நிறைவேற்றுவார். தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவார். God bless you.